முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் துளார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய அன்பான நமஸ்காரங்கள். வான்மறை தந்த வள்ளுவனுடைய அறத்துப்பால் என்ற தொகுதியில் துறவறையியலில் முப்பத்தி நான்காவது அதிகாரமாகிய நிலையாமை என்பதை காண இருக்கிறோம். நிலையாமை என்றால் நாம் எல்லோருமே வாழ்க்கையில் எல்லா நாம் நிலை பெற்றவர்கள், நிலையானவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை நிலையாதது, நிலையற்றது. ஆகவே நாம் இருக்கக்கூடிய காலங்கள் சில காலங்கள் தான். ஆகவே அதற்குள் நாம் நல்ல செயல்களை செய்துவிட்டு நாம் நம்முடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வள்ளுவன் காட்டக்கூடிய நெறி இது. இந்த நிலையாமையை இல்லற வாழ்க்கையில் வைக்கல. அதான் இதுதான் ஒரு நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. ஏன் நிலையாமையை இறைவ இல இல்வாழ்க்கையில் அந்த நிலையாமையை உணர்ந்து விட்டால் வாழ்க்கையில் பற்று போயிடும், அடுத்த இதுக்கு போகாது, நிலைக்கு முன்னேற முடியாது. ஆகவே இந்த நிலையாமையை கொண்டு துறவு வாழ்க்கையை துறவு துறவியல்ல கொண்டு போய் வச்சார். ஏன்னா துறவு என்பது எல்லாவற்றையும் துறந்து விட்டு போகும்போது அவனுடைய மனதிலே எல்லாமே நிலையற்றது என்ற எண்ணம் வரணும். ஏன்னா நிலை இவனுக்கு நிலையாமைங்கிற எண்ணம் வராவிட்டால் இவன் சாதாரண மனுஷன் மாதிரி பொருள்களை சேகரிக்க ஆரம்பிச்சிருவான், சொத்து சேர்க்க ஆரம்பிப்பான், சுகம் தேட ஆரம்பிச்சிருவான். ஆகவே அந்த துறவியல்ல நிலையாமை என்ற கருத்தை வைத்திருக்கிறார் என்பதை கூறி அந்த குறட்பாக்களை காண்போம். நில்லாதவற்றை நிலையின் என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நிலைத்து நில்லாத பொருட்களையெல்லாம் நிலையானவை என்று எண்ணி மயங்குகின்ற இழிவான அறிவுடை அறிவுடைமை மிகவும் தாழ்ந்ததாகும். கூத்தாட்டு அவை கூழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. பெரும் பொருள்தல் வந்தடைதல் கூத்தாடுமிடத்திலே கூட்டம் வந்து கூடுவதைப் போன்றதாகும். அது போய்விடுவதும் அக்கூட்டம் கலைவதைப் போன்றதாகும். இது அருமையான இது.
ஒரு கூத்து நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்குவோம், ஒரு கலை நிகழ்ச்சி, கூட்டம் கூடும். அந்த கூட்டம் எது வரை இருக்கும்? அந்த நிகழ்ச்சி கூத்தாட்டு நிகழ்ச்சி நடக்கிறது வரைக்கும் இருக்கும். அப்புறம் அந்த கூட்டம் தானாகவே கலைந்து விடும். அதை யாரும் போக சொல்லவே வேண்டியதில்லை. அதே போன்று நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் ஒரு கூத்து மாதிரி கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் அது தானாகவே வந்த வழியில் போய்விடும் என்பதை சொல்கிறார். அற்கா இயல்பிற்ற செல்வம் அது பெற்றான் அற்குப ஆங்கே செயல். நிலைத்து நிலைத்து ஈராத தன்மையுடையது செல்வம். அதனை ஒருவன் அடைந்தால் அது நிலைப்பதற்கான அறமான செயல்களை அப்போதே செய்ய வேண்டும். அது ஒருவனிடம் செல்வம் வந்துருச்சுன்னா அந்த செல்வம் நிலையான செல்வம் என்பது எப்போது வரும் என்றால், அதை அவன் தர்ம காரியங்களுக்கு செய்தால், அதை நல்ல வழியில் உபயோகப்படுத்தினால் அந்த செல்வம் நிலையானதாக இருக்கும். அதாவது அதான் டெபாசிட். முன்னால் சொல்றார்ல ஒரு பாடல, வரியார் கொன்று ஈவதை ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஒரு கஷ்டப்படுறவனுக்கு செய்யக்கூடிய தர்மமானது அதுதான் டெபாசிட். நாளென ஒன்று போல் காட்டி உயிரி உயிர் உயிருயிரும் வாழது உணர்வார் பெறின். வாழ்வை ஆராய்ந்து உண்மை உணர்வை பெற்றால் நான் என்பது ஒரு கால அளவு போல தன்னை காட்டி உயிரை அறுக்கும் வாள் என்பது விளங்கும். இப்போ நான் நான் சொல்லும் போதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டால், நம்முடைய உயிரை அறுக்கக்கூடிய வாள் வாள் ஒரு கத்தினால ஒன்றை வெட்டினோன்னா எவ்வளோ நேரத்தில் அது ஒரு அந்த பொருளினுடைய தன்மையை பொறுத்து அது துண்டாக்கிவிடும். அதே போன்று நம்முடைய உயிரும் அப்படிப்பட்டதே ஆகும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சொன்று செய்யப்படும். நாக்கு உள்ளே இழுத்து கொண்டு விக்குள் மேலாக எழுந்து வருவதற்கு முன்பாகவே நல்ல செயல்களை விரைவாக செய்ய வேண்டும். நல்ல செயல்களை செய்வதற்கு நாள் பார்க்கக்கூடாது, காலாகாலத்தில் செய்யணும்னு சொல்கிறார். நெறுதல் உளன் எருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்த பெருமை உடைத்தில் உலகு. நேற்று உள்ளவனாக இருந்த ஒருவன் இன்று இல்லை என்னும் நிலையாமையாகிய பெருமையை உடையதுதான் இந்த உலகம் ஆகும். இந்த உலகத்துக்கு என்ன பெருமை என்றால், நேற்று இருந்தவன் இன்று இல்லை. நாங்களே பார்த்துருக்கோம். நம்மோட நேற்று வரைக்கும் ஒருத்தர் நண்பராக இருந்திருப்பார், அம்மாவாக இருந்திருப்பாங்க, அப்பாவாக இருந்திருப்பாங்க, தம்பியாக இருந்திருப்பார், தங்கையாக இருந்திருப்பாங்க, அண்ணனாக இருந்திருப்பார், ஏதோ ஒரு உறவு முறையில். ஆனால் அவள் இன்று இல்லை, நாம் பார்த்து விட்டோம். அப்போ நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை. இந்த பூமியில யாருமே நிலையாக இருந்ததில்லை. பகவான் கூட அவதாரம் பண்ணிட்டு இங்கே வந்தப்ப பூமியில கால் பதித்த உடனே பகவானும் இந்த பூமிக்கு இரையாகியிருக்கார். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருது கோடியும் அல்ல படை. அடுத்த அடுத்த பொழுதில் உயிர் வாழும் வாழாது என்பதை தெரியாதவர்கள் நினைப்பது கோடியும் அல்ல, அதன் மேலும் அளவற்ற பலனாகும். அதாவது இந்த நெடிது ஒரு நம்மளால் இருக்க மாட்டோம்னு தெரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள் தெரிந்தால் கூட இது எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் அதை உணர்ந்து நடப்பவர்கள் ரொம்ப சிலரே. குடம்பை தனித்தொழிய புட்புறத்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. தான் இருந்த கூடானது தனித்து கிடக்கவும் பறவை பறந்து வெளியேறி போய்விட்டது போன்றதுதான் உடலோடு உயிருக்குள்ள தொடர்பு. ஆஹா, இந்த உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு எப்படின்னா, ஒரு பறவை ஒரு கூட்டில் தங்கி இருக்கு, அந்த கூட்டிலேயே அந்த பறவை இருக்காது. இரவு பொழுதுல தங்கும், பொழுது புலர்ந்த உடனே அது அந்த கூட்டை விட்டு வெளியே போயிடும். அதே மாதிரி நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உயிரானது ஒரு பறவை போல தஞ்சமடைந்து ஒரு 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 குறிப்பிட்ட பொழுதுக்குத்தான் இந்த உயிர் இங்கே தங்கும். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஒருவன் செயலில்லாமல் தூங்குவதை போன்றது சாக்காடு, அவன் மீண்டும் உறக்கத்திலிருந்து கொள் விழித்து கொள்வது போன்றதே பிறப்பு. அப்ப ஒவ்வொருத்தரும் தினமும் மனிதன் இறந்து இறந்து பிழைக்கிறான். தினமும் இரவு படுக்கும்போது அவனுக்கு இறப்பு, காலை எழுந்த உடனே மறுபிறப்பு. தூங்குறவன் அப்படியே தூங்கினான்னா அவ்வளோதான். அதைத்தான் சொல்கிறார், இறங்கு உறங்குவது போலும் சாக்காடு. அப்போ இறப்புங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு நீடித்த உறக்கம், அவ்வளோதான். புக்கில் அமைந்தின்று கொள்ளோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிருக்கு, உடலில் ஒரு மூலையிலே குடியிருந்த உயிருக்கு நிலையாக தங்கி இருப்பதற்குரிய தகுந்த வாய்ந்த ஒரு இடம் அமையவில்லை போலும். இந்த உடம்புல உயிர் எங்கே இருக்குன்னா ஏதோ ஒரு மூலையில் இருக்குது. ஆனால் அது நிலையாக தங்குவதற்கு இந்த உடம்புல இடம் கிடையாது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் அல்லது கொஞ்சம் வருஷங்கள் தான். அது முடிஞ்ச உடனே இந்த உயிரானது எப்படி பறவை போல பறந்து விடும் என்பதை சொல்கிறார். இதுக்கு பிரபந்தத்தில் அருமையான ஒரு வார்த்தை நம்மாழ்வார் சொல்வார், மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள் இறை உண்ணுமிடத்து இறை உண்ணுமென் நீரே. பகவானை நினைக்கிறோங்கிறதுக்கு என்ன சொல்றாருன்னா, மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள், இந்த பூமியில பிறந்த உயிர்கள் எல்லாம் எத்தனை நாள் வாழும்னா மின்னின் நிலையில் ஒரு மின்னல் மாதிரி. மின்னல் எப்படி நிலையாக இருக்குமா? ஒரு செகண்ட் வந்து விட்டு அது மின்னிட்டு அது அப்படியே போயிடும். அதே மாதிரி நம்முடைய வாழ்நாளெல்லாம் கண் இமைக்கும் நேரத்தில் நாள் ஓடி போயிடும். நேற்றுக்கு பிறந்தது மாதிரி இருக்கும், நாள் ஓடிடும். அதனால அதுக்குள்ள நீங்கள் பகவான் நினைங்க. மின்னின் நிலையில் மண்ணுயிர் யாக்கைகள், இந்த உடம்பு வந்து மின்னல் மாதிரி நிலையில்லாமல் போய்விடும், தோன்றி மறையும் வாழ்க்கை. அதான் கண்ணதாசன் அழகாக சொன்னான், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரையா. கூடு விட்டு கூடு போனால் கூடவே வருவதென்னப்பான். இது ஒரு பறவையாக இந்த உயிர் வந்து ஒரு பறவை மாதிரி இந்த கூட்டில் இருக்குது. இதை விட்டு அது இன்னொரு கூட்டுக்கு போயிடும். ஆகவே நாம் இந்த உடல் நிலை நிலையானது, இவ்வளவு பலமாக இருக்குது, இவ்வளவு உடம்பு புஷ்டியாக இருக்குது, இவ்வளவு இதாக இருக்குன்னு காலம்பரம் எந்திருந்தோன்னா நம்ம உடம்புல எந்த பகுதி வேலை செய்யும் எது வேலை செய்யாதுன்னு தெரியாது. இந்த கை நாளைக்கு நமக்கு ஒத்துழைக்குமா, கண் ஒத்துழைக்குமா, கால் ஒத்துழைக்குமா, காது ஒத்துழைக்குமா, எதுவுமே நிச்சயம் இல்லை. அதான் நிலையாமைங்கிறது. உயிரை விடுங்க, உயிருங்கிறது போகிறது, அது நமக்கு தெரியாத விஷயம். ஆனால் நாம் எதையெல்லாம் அழகுன்னு நம்ம பேணி பேணி காக்கிறோமோ, எதையெல்லாம் அழகுபடுத்தி பார்க்கிறோமோ அது நமக்கு சொந்தமானதில்லை. அதான் நிலையாமை. அதனால தான் அந்த முனிவர்கள் துறவிகள் என்ன பண்ணுறாங்க, உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, உள்ளே இருக்கிற ஆத்மாவை நினைப்பார்கள். அழகாக சொன்னார் தொண்டரடிப்பொடியாழ்வார், வேதநூல் பிராயம் நூறு, மனிதரதம் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினைய பதினையாண்டு வேதை பா பாலகனா பாலகநாசம் பிணி பசி மூப்பென்னும் ஆதலால் பிறவி ஏண்டேன் அரங்கமா நகர்லானே. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக நன்றாக வாழணும்னா அதிகபட்சம் நூறு வயசு தான் வேதங்களில் சொல்லியிருக்குது. நல்ல உடம்பை பேணி பராமரித்து நல்ல நிலைமையில பராமரித்தால் கூட நூறு வயது அதிகபட்சம் நம்முடைய உடல் நன்றாக வைத்துக்கொள்ள முடியும். வேத நூல் பிராயம் நூறு. மனிதர்களும் புகுவரையினும் நூறு வயசு வாழ்ந்தால் கூட பாதியும் உறங்கி போகும். அதில் பாதி நாள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் தூக்கத்தில் போயிடும்.
பத்து பதினைந்து ஆண்டுகள் பாலகனாக போயிடுவோம். ஏன்னா குழந்தையா இருப்போம், விளையாட்டுலேயே போயிடும். பாக்கி இருக்கிற நாட்களில் வயதானதுக்கப்புறம் என்ன வரும்? பிணி, பசி, மூப்பு, துன்பம், இதை தான் அனுபவிப்போம். ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. அதனால் இந்த அந்த பிறவி என்பது ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சு கொண்டு நாம் நினைக்கிறதெல்லாம் ஒரு மாயை. இதை எவன் ஒருவன் இந்த நிலையாமைங்கிற கொள்கையை, தத்துவத்தை உணர்ந்து விட்டார்களோ, இது துறவிக்கு தான் வரணுங்கிறது இல்லை, நமக்கும் வரணும். இந்த துறவியல்ல ஏன் வைத்தார்கள் என்றால், துறவியல்ல இந்த இந்த ஒரு நிலையை அவன் உணர்ந்தால்தான் அவன் துறவியல்ல ஒரு டிகிரி வாங்கின மாதிரி, பட்டம் பெற்ற மாதிரி. இந்த நிலையை உணராமல் நான் இன்னும் நூறு வருஷம் இருக்க போகிறேன், நான் தவம் பண்ணிட்டேன், எனக்கு ஆயிரம் வருஷம். அதனால தான் அரக்கர்கள் என்ன பண்ணாங்க, தவம் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப நாள் வேணும், உயிர் வாழணும், நான் ரொம்ப எல்லாரும் ஜெயிச்சு வாழணும்னா அது நடக்கலை. அதனால தான் நம்முடைய பெரியவர்கள் பூரா நம்முடைய உடம்பு, ஆத்மா, அதாவது உள்ளம், உரை, செயல், உள்ளவை மூன்றையும் உள்ளி கொடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. நம்முடைய மனசு, உடம்பு, செயல், பேச்சு அனைத்தையும் பகவானை நோக்கி இறை சிந்தனையோடு இறைவன் செயல்களோடு அதிலே நாம் செலுத்தினால் இந்த நிலையாமைங்கிறது நாம் நினைவுபடுத்திக் கொள்ளவே வேண்டியதில்லை, தானாக தெரிஞ்சிடும். அதனால தான் அந்த காலங்கள் அதில் சொல்லும்போது நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தது உலகு. இந்த உலகத்துக்கு என்ன பெருமைன்னு கேட்டால், இந்த உலகத்தில் எவனுமே நெ நீண்ட நாளாக இருந்ததில்லை. ஆனால் அந்த பூமி இருக்குது, ஆகாயம் இருக்குது, மலை இருக்குது, நதி இருக்குது. ஆனால் மனிதனோ அல்லது விலங்குகளோ வேறு எந்த உயிரும் நான் நீண்ட நாள் இருந்திருக்கேன்னு சொல்ல முடியாது. அதிகபட்சம் நூறு ஆண்டு, நூற்றி ஐம்பது ஆண்டு அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட சொல்லலாம். ஆனால் இங்கேயே நிரந்தரமாக இருக்க முடியாது. அதான் அழகாக கண்ணதாசன் சொன்னான். ஒருத்தன் இறந்த உடனே இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? கூக்குரலாலே கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது, போனால் போகட்டும் போடா. அது இன்னொன்று சொன்னான், வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது.
எல்லாருக்கும் வாழணும்னு ஆசை. இப்போ ஒரு கவிஞன் சொன்னான், மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது. இந்த இந்த வீடு நிலம் இதெல்லாம் எனக்கு சொந்தம்னு நாம் சொல்லி கொண்டிருக்கோம். எத்தனை நாள் சொந்தம்? ஒரு குறிப்பிட்ட காலம்தான். ஆனால் அந்த மண் சொல்கிறது நீ எனக்கு சொந்தம்னு இந்த உடம்பை பார்த்து. ஆனால் அதுதான் உண்மை. நம்முடைய உடல் மண்ணுக்கு சொந்தம், இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம என்ன அனுபவிக்கலாம், நமக்கு அனுபவ பாத்தியம்தான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம வாடகைக்கு தான் இந்த பூமியில் இருக்கோம். நாம் வாங்கக்கூடிய மூச்சு காற்றிலிருந்து நாம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகங்களும் நமக்கு இரவலாக இறைவனால் கொடுக்கப்பட்டது. இந்த கை, கால், கண் எல்லா உறுப்புகளும் நமக்கு இறைவனிடம் இறைவனால் நமக்கு இரவலாக கொடுக்கப்பட்டது. அதை திரும்ப இறைவனிடம் ஒப்படைப்பதற்குள் நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் இரவல் தந்தவன் கேட்கின்றான். அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? நமக்கு அவர் உறவுன்னு உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? கூக்குரலாலே கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது, போனால் போகட்டும் போடா. கண்ணதாசனுடைய இது பூரா அப்படித்தான். அவன் நிலையாமே பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் பின்னால். இன்னொரு இடத்துல சொல்லுவான் கண்ணதாசன், சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, ஆரவார பேய்களெல்லாம் அடங்கி விட்டதடா, ஆலய மணி ஓசை நெஞ்சில் எழுந்து விட்டதடா, தர்மதேவன் கோயிலிலே ஒளி துளங்குதடா, மனம் சாந்தி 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 என்று கோவில் கொண்டதடா. அப்போ எப்போ இந்த நிலையாமையை ஒரு மனிதன் உணர்ந்து விட்டால் அவனுக்கு கோபம், குரோதம், போட்டி, பொறாமை இதெல்லாம் போயிடும். அதுதான் வள்ளுவன் வந்து இதை துறவியல்ல வைத்தால் கூட இல்லறையலுக்கும் இது பொருந்தும். ஆனால் இந்த நிலையாமையை ஏன் இல்லறையல்ல வைக்கவில்லை என்றால் அவனுக்கு இல்லறத்தின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடாது. ஏன்னா அவன் வந்து தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் காப்பாற்றணும். ஆனால் நிலையாமையை அவனும் உணர்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏன்னா நிலையாமைங்கிறது எல்லாருக்கும் பொது, துறவிகளுக்கு மாத்திரமோ அல்லது இல்லறத்தானுக்கு மாத்திரமன்றோ யாருக்குமே கிடையாது, கணக்கு கிடையாது. அதான் அழகாக வள்ளுவன் சொல்கிறார்ல, இந்த கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பறவை மாதிரி தான் உயிர். அந்த கூட்டுக்குள்ளே எத்தனை நேரம் அந்த பறவை இருக்கும்னு பறவைக்கும் தெரியாது, அந்த கூட்டுக்கும் தெரியாது.
எப்போ வேணாலும் அந்த கூட்டை விட்டு அது பறந்து போகும். அதே மாதிரி இந்த உயிர் உள்ளே இருக்கும்போதே இந்த சரீரத்தினால் நாம் முடிந்த அளவுக்கு நன்மையை செய்ய வேண்டும். யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. போட்டி, பொறாமைகள், கோபதாபங்கள், பகை, இந்த உணர்வு இல்லாமல் சந்தோஷமாக நாமும் வாழ்ந்து நம்மை சேர்ந்தவர்களையும் வாழ்விக்க வேண்டும். அதான் நிலையாமை என்ற தத்துவத்தில் அது அழகாக உறங்குவது போலும் சாக்காடு. மரண அதுக்காக நிலையாமைங்கிறதுக்காக மரணத்தை நினைத்து பயத்து பயப்பட வேண்டியதில்லை. நாம் எப்படி உறங்குகிறோமோ அதே மாதிரி தான் மரணம் என்பது. காலம்பரம் மறுபடியும் எந்திருக்கிறோம், மறுபடியும் தினம் தினம் ஒவ்வொரு மனிதனும் செத்து செத்து பிழைக்கிறான். தினமும் பிறப்பு தான். தினசரி புனரபி மனனம் புனரபி ஜனனம். தினசரி இரவு படுத்தோம்னா நம்முடைய உட உயிர் நம்மகிட்ட இருக்கானே நமக்கே தெரியாது. திரும்ப காலையில் எழுந்திருக்கும் போது பகவான், அதனால தான் காலையில் எழுந்திருக்கும் போது அழகாக சொன்னான், உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு மனமே. காலை எழுந்திருக்கும் போது இன்றைக்கு பகவான் நமக்கு உயிரை திரும்ப கொடுத்திருக்கிறான். ஏன்னா எந்திருக்கிறது நம்ம கையில் இல்லை. திரும்ப உயிர் பிழைத்து காலம்பரை எழுந்திருக்கும் போது பகவானுக்கு தொழுது இன்றைய பொழுது நல்லபடியாக இருக்கணும், நான் நாலு பேருக்கு உபயோகரமாக இருக்கணும், யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, எந்த வகையான கெட்ட எண்ணங்களும் என்ன சொல்லக்கூடாதுன்னு நினைத்து எந்திருக்கணும். இரவு படுக்கும்போது இன்றைய இப்போ வரைக்கும் எனக்கு நன்றாக வைத்திருக்கிறாய், என்னோடய உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கேன், நல்லா இருக்கேன், நன்றி சொல்லிட்டு படுக்கணும். காலை எழும்போது பகவானை நினைக்கணும், இரவு படுக்கும்போது பகவானை நினைக்கணும். மற்ற நம்ம செயல்களெல்லாம் மற்ற கடமைகளை செய்கிறோம். குறைந்தபட்சம் நீங்கள் கண்ணை மூடி தியானம் பண்ண வேண்டாம், பூஜை பண்ண வேண்டாம், இந்த இரண்டு மணித்துளிகள் காலம்பரம் எந்திருந்த உடனே பகவானுக்கு நன்றி, பகவானுக்கு இன்றைய பொழுது நல்லபடியாக நாலு பேருக்கு உபயோகமாக என்னுடைய வாழ்க்கை நடக்கணும்னு வேண்டிக்கணும். இரவு படுக்கும்போது இறைவனை நினைத்து கொண்டு இன்றைய பொழுது நல்லபடியாக போய்விட்டது, நீ எனக்கு துணையாயிருந்தாய். ஏன்னா எந்த நேரம் நமக்கு மரணம் வரும், எந்த நேரம் நம்முடைய வாழ்க்கை முடியும்னு தெரியாது. அதுதான் மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள். அதனால் ஒவ்வொருத்தர் ஆழ்வார்கள் அந்தந்த பெருமாளை பற்றி உயர்த்தி பாடும்போது இதைத்தான் சொல்லியிருக்கார். திரும்ப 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 நம்ம மனசில் பதிய வைத்த செயல் என்னன்னு கேட்டால் நிலையாமை. ஏன்னா நாம் எல்லோரும் நினச்சிருக்கோம் நம்மளுடைய திட்டங்கள் பூரா என்ன, நம்ம நூறு வருஷம் இருக்க போகிறோம்னு நினச்சி திட்டம் போடுவோம். அதெல்லாம் கிடையாது, நடத்துகிறவன் அவன், நமக்கு அது தெரியாது. ஆகவே இந்த நிலையாமையை உணர்ந்து விட்டால் நமக்கு எதிரியாகவும் யாரையும் தோண தோணாது, எதிரியாக நினைக்க தோணாது, பகை பாராட்ட தோணாது, ஒருவருக்கு கெடுதல் பண்ண தோணாது. ஆகவே இதை ஏன் துறவறவியலில் வச்சிருக்காருன்னு கேட்டால், துறவிக்கு இந்த எண்ணம் இருக்கணும். அது இல்லாதனால தான், நிலையாமைங்கிற இந்த எண்ணம் இல்லாதனால தான் இன்றைய துறவிகள் பல பேர் என்ன பண்ணுறாங்க, ச சன்னியாசி சாமியார்ன்ட்டு நிறைய சொத்தை சேர்த்து கொண்டு பல சிக்கலில் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். வள்ளுவனுடைய வழியில் நடந்தால் நமக்கு எந்த வகையான துன்பமும் இருக்காது என்பதை கூறி இன்னும் ஒரு நான்கைந்து நாட்களிலே அதிகாரங்களிலே அறத்துப்பால் நிறைவு பெற்று அடுத்தது பொருட்பால் துவங்குகிறது. பொருட்பாலிலே தான் நிறைய கிட்டத்தட்ட எழுநூறு பாடல்கள், எழுபது அதிகாரம் கிட்டத்தட்ட. ஏன்னா பொருள் என்பது பல வகையான நம்முடைய வாழ்வியலில் தேவைப்பட்டவர். அதனால் பொருட்பாலில் நிறைய கருத்துக்கள் வரும், அதில் அரசியல் வரும், எல்லாமே வரும். ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது எல்லாமே வரும். அதை பின்னால் காண்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி தாராய் பறையல் வரும் பாபாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆமும் உனக்கே நாம் செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியல் வரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பற்றி இன்புறு வரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.